ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டுக்காரங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சமையல் திறமை ஒளிஞ்சிருக்கு கேட்டீங்களா. ஆனால் அவங்க அதை வெளியில் காணிக்கவே மாட்டாங்க. காணிச்சாங்கன்னு வைங்களேன், அவங்கள நம்ம சமையல் பண்ண வச்சிருவோமேன்னு சொல்லிட்டு ஆளு கொஞ்சம் எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஓடிடுவாங்க பார்த்துருங்க. இன்னைக்கு பிடிச்சி வச்சு அந்த கண்ணங்குழி சிலை வாங்கிட்டு திரும்ப இன்னைக்கு அவங்க தான் பொரிச்சு தராங்க. அதில் கையோட ரெசிபியும் கேட்டு உங்களுக்கு நான் சொல்லி தரேன், செய்வோமா? அதுக்கு முதல்ல இடிக்கல்ல சின்ன உள்ளி, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா சதைச்சி தான் எடுக்கணும். மை போல் அரைக்கக்கூடாது. சதைச்சி எடுத்து அதை மீனுக்குள்ளே போட்டுடுங்க. மீனுக்கு நல்லா கழுவி நிறைய வரி போடணும், அதான் ரொம்ப முக்கியம் சரியா. அதுக்கப்புறம் அரை ஸ்பூனு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூனு நல்ல மிளகு பொடி, அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஸ்பூனுக்கு வத்தல் பொடி, இல்லை பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு, அப்புறம் கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்கு, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வரசிட்டு இந்த மீனில் எல்லாம் மசாலா இன்னும் கொஞ்சம் நல்லா பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. இவங்க கொஞ்சோண்டு எண்ணெய் கடைசியில் ஊற்றுனாவ கேட்டீங்களா. அதெல்லாம் போட்டு நல்லா வரசணும். நானும் அப்படி சட்டன்னு வரசிடுவேன். இவங்க இருந்து பொறுமையாக கிடந்து ஒவ்வொரு மீனுக்கும் தடவி கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்புறம் அடுப்பில் எண்ணெயை ஊற்றி, நான் நிறைய எண்ணெய் ஊற்றி, இவங்க கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றுறாங்க. அதில் கருவேப்பிலையும் போட்டுட்டு எல்லா மீனையும் போட்டுட்டு அப்படியே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி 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 கொடுத்து கொடுத்தாங்க. பொரிச்ச மீன் ரெடி.